அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப சுக்கிர பெயர்ச்சி பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் யார், இந்த மாதம் எங்க இருந்து எங்க எத்தனாம் தேதி பெயர்கிறார்? சுக்கிரன் ஒன்பது கிரகங்களில் ஆடம்பரங்களை குறிக்கக்கூடிய கிரகம், கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய கிரகம். புராணங்களின்படி அவர் அசுரகுரு என்று அழைக்கப்படுகிறார். அசுரகுரு என்றால் ஆடம்பரமான எதிர்மறையான எண்ணங்களுக்கான தலைவர் அப்படிங்கிறது மட்டுமே அர்த்தம். அந்த சுக்கிரன் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேசராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் பயணம் செய்ய போகிறார். சுக்கிரன் ஒரு மாத கிரகம். அவர் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து நாட்களில் இருந்து அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை ஒரு ராசியில் பயணம் செய்வார். அவர் திடீர் யோகங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய கிரகம். இந்த கிரகம் இந்த மாதம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களை செய்ய போகிறது, உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனராசி நேயர்களே வணக்கம். மீனம் பஞ்சபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாவது ராசி, காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாவது ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் நீர் ராசி. நீர் வெளிநாட்டு பயணங்களை அதிகமாக தூண்டக்கூடிய ராசி. வெளிநாடு பயணங்கள் கட்டாயம் தன் வாழ்நாளில் ஒன்று சம்பாதிப்பதற்காக அல்லது சுற்றி பார்ப்பதற்காக வெளிநாட்டில் குடியுரிமை பெறக்கூடிய தகுதியுடைய ராசி. வெளிநாட்டில் தன் வாழ்நாளில் அதிகமான நாட்களை செலவு செய்யக்கூடிய ராசிகளில் மீனராசி முக்கியமான ராசி. கடகமும் விருச்சிகமும் அதற்கு அடுத்த இடங்களில் தான் இருக்கும். மீனம் வெளிநாடு பயணங்களின் மீது முழுமையான கவனம் செலுத்தக்கூடிய ராசி. பன்னிரெண்டாவது ராசி என்பதால் செல்ல குழந்தை. ஒரு வீட்டில் கடைசி குழந்தை பெரும்பாலும் மீனராசியில் பிறப்பதோ மீன லக்னத்தில் பிறப்பதோ மிகவும் நல்ல பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். மீனராசியில் பிறந்த வீட்டின் கடைக்குட்டி குழந்தைகளுக்கு எல்லா விதமான சுகபோக அமைப்புகளும் கட்டாயம் தரும். தன் தந்தை அந்த குழந்தை பிறப்பதற்கு முன் எந்த நிலையில் இருந்திருந்தாலும் சரி, மீனராசியில் ஒரு கடைசி குழந்தை பிறந்தால் அந்த குடும்பம் படிப்படியாக மேன்மைகளை அடையும் என்பது நம்முடைய முன்னோருடைய வாக்கு. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்ய போகிறது அப்படிங்கிறதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, அதில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் நான்காம் இடத்தில் நான்காம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு எந்தெந்த இடத்தை பார்க்கிறார்? எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த குருவின் பார்வையால் நீங்கள் கொஞ்சம் நன்மை அடைந்து கொள்ளலாம். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியால் ஏதேனும் நன்மை உண்டா? சுக்கிரன் இரண்டிலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பயணம் செய்திருக்கிறார். மூன்று என்பது இளைய சகோதர ஸ்தானம். எட்டாம் இடத்திற்கும் அந்த சுக்கிரனே அதிபதியாகிறார். எட்டு என்பது வழக்கு ஸ்தானம். அப்ப வழக்கு வெற்றி ரெண்டையும் தரக்கூடிய ஸ்தான கிரகம் இப்பொழுது ஆட்சி பெற்றிருக்கிறது. இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றதால் கூட்டாளி, சுக்கிரன் என்றாலே கூட்டாளியையும் குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப கூட்டாளியின் மீது வழக்கு, கூட்டாக தொழில் செய்தோம், அவர் என்னை ஏமாற்றி விட்டார், அந்த கூட்டாளியிலிருந்தும் எனக்கு நீதி தேவை என்று வழக்கு தொடுத்தவர்களுக்கு வழக்கு வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து முரண்பாடு ஆகிவிட்டது, நாங்கள் விவாகரத்து முறையீடு செய்திருக்கிறோம் நீதிமன்றத்தில், விவாகரத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். இடம் வீடு சம்பந்தமா பக்கத்து இடத்துக்காரோட பிரச்சனை, வழக்கு தொடுத்திருக்கோம், வழக்கில் வெற்றி கிடைக்கும். வீடு கட்டுவதற்காக கடன் வாங்கினேன், கட்ட முடியவில்லை, சீக்கிரமாக கட்டி முடித்து விடுவீர்கள். இது இந்த சுக்கிரன் பயிற்சியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள். எந்த பயிற்சியும் முழுமையாக நல்லதையும் முழுமையாக கெட்டதையும் செய்து விடாது. சரி, கெட்டது என்றால் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும்? இந்த சுக்கிரன் அட்டமாதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்பொழுது இளைய சகோதரால் சிறு சில தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. சிறு தூர பயணங்கள் வெட்டி அலைச்சலாக போவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. உங்களுடைய சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி, புதிய செயல், புதிய விஷயங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். சந்திராஷ்டம நாட்கள் என்பது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான துலாம் ராசியில் சந்திரன் சஞ்சாரிக்கக்கூடிய சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி, விஷாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களிலே சந்திரன் சஞ்சரிக்கின்ற காலங்களில் புதிய சொத்து வாங்குவது, புதிய சொத்து பெறுவது, இந்த வழக்கு விஷயங்களுக்கான அலைச்சல் திருச்சல் முயற்சி செய்வது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்பொழுதுமே தவிர்த்துக் கொள்வது நல்லது. மீன ராசிக்காரருக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி நடக்கிறது, அதுவும் விரயச்சனியாக நடக்கிறது. இப்பொழுது நீங்கள் இடம் வாங்குவதோ, வீடு கட்டுவதோ, புதிய தொழில் துவங்குவதோ செய்வதற்கு நல்லது. செய்யக்கூடாத விஷயங்கள் போர் போடுவது, புதிய நீர்நிலைகளை உருவாக்குவதற்கான முயற்சி செய்வது, கிணறு வெட்டுவது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் விவசாய பெருங்குடி மக்கள் மிகச்சிறப்பான வாழ்க்கை விஷயங்களை வந்து நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். மீன ராசி, உங்களுடைய ராசிக்குள்ளும் எந்த கிரகமும் இல்லை, உங்கள் ராசியையும் எந்த கிரகமும் இல்லை. அப்பொழுது உங்கள் ராசி மிக சுதந்திரமாக இருக்கிறது, யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை என்பது அர்த்தம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாயுடைய பார்வை மட்டும் சில நாட்கள் கிடைக்கும், சில நாட்கள் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி ஆக போகிறது. செவ்வாயுடைய பே பார்வை வந்து உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை தான் தருமே தவிர வேற எந்த ஒரு துன்ப விஷயங்களையும் செய்யாது. மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் மிகச்சிறந்த ராஜயோகாதிபதி. அதனால் செவ்வாயின் பார்வைக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் மனம், உங்கள் எண்ணம் எல்லாமே தெளிவாகவே இருக்கும். இந்த ஏழரை சனியால் மட்டுமே சில குழப்பங்கள் நீடிக்கும். ஏழரை சனியின் தொல்லை தீர நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. வாய்ப்பு இருப்பவர்கள் திருநள்ளாறு சென்று சனிக்கிழமை நாளில் சனி பகவானை வழிபாடு செய்வது நல்லது. அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள்.
நல்லது செய்யும். கால் ஊனமுற்றோருக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். நான்காம் பாதம் மட்டுமே இந்த மீன ராசியில் இருக்கிறது. குருவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்த இந்த மீனராசிக்காரர்களுக்கு தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இடம், வீடு, மண், மனை வாங்குவதற்கான வாய்ப்பு விஷயங்களை இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரம். சனி பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. கனவு தொந்தரவு தொல்லை மிக அதிகமாக ஏற்படும். படுத்தால் சினிமா ஓடுவது போல் உங்களுக்கு கனவுகள் வந்து கொண்டே இருக்கும். சில சமயம் பயம் ஏற்படுத்தக்கூடிய கனவுகள் கூட வருவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. கனவுகளை கண்டு பயப்படாதீர்கள். கனவுகள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை தரும். அடுத்து ரேவதி. ரேவதி புதனுடைய நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான் தற்சமயம் ஆட்சி பெற்றிருக்கின்ற பொழுதுதான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புதன் ஆட்சி, உங்களுடைய நட்சத்திராதிபதி ஆட்சி பெறும்போது உங்கள் மனம் தன்னம்பிக்கை தெளிவு பெறும். பட்டா சிட்டா சம்பந்தமான விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். நண்பர்களால் லாப நன்மைகள் ஏற்படும். இந்த ஏழரை சனியின் தொல்லை நீங்கி எல்லா வளமும் பெற்று வாழ நீங்கள் சனி பகவானை திருநள்ளாறு சென்று வழிபட்டு நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன்.